Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்போயுமே என்னடா ஒரு வெவ்வேறு கலர்லான தண்ணி இருக்குமே, இன்றைக்கி என்ன பியூராக தண்ணி இருக்குன்னு கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதில் ஒரே ஒரு பொருளை சேர்த்து தான் இந்த இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் உடல் அப்படியே மடமடன்னு குறைய ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ரிசல்ட்டை தரக்கூடியதான் இந்த ட்ரிங்க்கு. அது என்ன இது, அதை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த ஒன்றே ஒரு பொருள் தான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாமா? என்ன அப்படின்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓம வாட்டர். அதாவது இந்த ஓம வாட்டரில் வந்து அதிக அளவிலான காரத்தன்மைகள் இருக்குது. காரத்தன்மை இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்ற ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வச்சு தான் ஒரு weight loss drink prepare பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஓம வாட்டரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேணும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டிய வேலை தான். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் இதை குடிங்க. ஏன்னா இதில் காரத்தன்மை இருக்கிறனால வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. ஸோ காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறம் இதை குடிங்க. இப்படி தொடர்ந்து வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் உடலில் வந்து உங்கள் உடல் எடையில் வந்து கண்டிப்பாக மாற்றம் நீங்களே காண்பீங்க. இது அந்த மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.